அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் சனிக்கிழமை 21/12/2024. இன்றைய தினம் நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக ஒரு எளிமையான வழிபாடு. எதற்காக இந்த வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கடன் சுமை தீருவதற்கு நாம் செய்ய வேண்டிய மிக எளிமையான ஒரு வழிபாடு. இதை வந்து நீங்கள் எந்த சனிக்கிழமை வேணாலும் செய்யலாம். இன்றைக்கே தான் செய்யணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் கிடையாது. வார நாட்களில் சனிக்கிழமை இதை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாகவே இந்த வழிபாட்டை, அதாவது கடன் தீர்வதற்கான இந்த ஒரு சிறிய வழிபாட்டை நம்ம ஒரு 3 வாரங்கள் தொடர்ந்து செய்யும்பொழுது நம்முடைய கடன் சுமையானது ஓரளவு நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சனிக்கிழமையில கடன் தீர்வதற்கு நம்ம எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் நமக்கு முழு பலனை தரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் சனிக்கிழமை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் கடன் வாங்கவே வாங்காதீங்க. கடன் வாங்கியவர்களிடம் கொஞ்சம் போய் நீங்கள் கடனை கொடுத்து அடைங்க. மைத்ரேய முகூர்த்தம் செவ்வாய் மற்றும் சனிக்கிழமையில வருவது நமக்கு 100% நல்ல பலன்களை தரும். அதனால சனிக்கிழமை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கடன் அடைக்கணும்னு நினைக்கிறீங்க, அது எந்த கடனாக இருந்தாலும் சரி, பேங்க்கோ தனிநபர் கடனோ எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் நேரில் பார்த்தும் கொடுக்கலாம், அல்லது ஆன்லைனில் கூட நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணி உங்களுடைய கடனில் ஒரு பகுதியை அடைப்பது அப்படிங்கிறது நல்லது. அதிலும் சனிக்கிழமை சனி ஹோரை காலையில் 6லேருந்து 7, மதியம் 1லேருந்து 2, திரும்ப இரவு 8 to 9. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த எளிய வழிபாடு யார் வேணாலும் செய்யலாம். அதாவது அசைவம் சாப்பிட்ருக்கிறேன், மாத விளக்கு தீட்டு இருக்குது, பிறப்பு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னு நீங்கள் எதையுமே குழப்பிக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் இருப்பாளரும் இதை தாராளமாக செய்யலாம். ஆனால் இந்த சனி ஹோரையில் செய்வது நல்லது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்கன்னா மதியம் 1 to 2 செய்யலாம், அல்லது இரவு 8 to 9 செய்யலாம். இந்த எளிய வழிபாட்டுக்கு நமக்கு தேவையான முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெயர் சொல்லாதது அல்லது வசம்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த வசம்பை பயன்படுத்தி நம்ம பல விஷயங்களை இந்த இந்து ஆன்மீகத்தில் நம்ம செய்கிறோம். பணத்தை நம் வசம் செய்யவும், இதிலிருந்து வந்து வசிய மை தயாரிக்கவும், அதை மாதிரி வசம்பு தீபம் ஏற்றவும், இந்த வழிமுறையில் நம்ம வந்து ஒரு துண்டு வசம்பு நமக்கு போதும். ஆனால் நம்ம வசம்பு வந்து முழுசாக எடுத்துக்க போகிறது கிடையாது. இதை வந்து நம்ம பொடி செஞ்சு தான் எடுத்துக்க போகிறோம். ஜஸ்ட்டு நீங்கள் வந்து ஒன்று ரெண்டாக அப்படி ரஃப்பாக நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கிட்டால் கூட போதும். ஃபைன் பவுடராக பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் எதுவும் கிடையாது. இதை வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கும்போது எப்பொழுதுமே பேரம் பேசி வாங்கக்கூடாது. இதை மாதிரி வந்து நம்ம பரிகாரத்துக்கு செய்யக்கூடிய பொருள்களை நீங்கள் பூஜை பொருள் விற்கிற கடையாக இருந்தாலும் சரி அல்லது நாட்டு மருந்து கடையாக இருந்தாலும் சரி, நம்ம பேரம் பேசி வாங்கக்கூடாது. அவங்க என்ன விலை சொல்கிறாங்களோ அதை கொடுத்துட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடணும். வசம்பு ஃப்ரெஷ்ஷாக இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. சிலதெல்லாம் பூச்சரித்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான வசம்பை நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஸோ இதை வந்து நம்ம பொடி செஞ்சுக்கணும். பொடி இப்போ வந்து நான் வந்து ஜஸ்ட்டு நம்ம வீட்டிலே வந்து இஞ்சி நசுக்கிறது, பூண்டு நசுக்கிறதுலாம் இருக்கும்ல, அதுலேயே நம்ம வந்து இதை கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அந்த வசம்பை வந்து கொஞ்சமாக நான் இப்படி பொடி பண்ணிக்கிட்டேன். இப்போ ஒரு ஜஸ்ட்டு ஒரு வெள்ளை பேப்பரோ அல்லது கோடு போட்ட பேப்பரோ எடுத்துக்கோங்க. யாருக்கிட்ட நீங்கள் எவ்வளோ கடன் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத அந்த பெயர், இப்போ பேங்க்குனா பேங்க்கோட பெயர், இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள்கிட்ட நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னா அவங்க எல்லா பெயரையும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஸோ ஞாபகம் வச்சு எல்லாத்தையும் எழுதிக்கோங்க. எந்த கலர் பேனா வேணாலும் எழுதிக்கலாம். பேனா எந்த கலரு அப்படின்ட்டு நீங்கள் குழப்ப வேணாம். ஜஸ்ட்டு இதை வந்து நீங்கள் ஹாலில் உட்கார்ந்தோ அல்லது நீங்கள் சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா பூஜை அறையில் உட்கார்ந்தோ செய்யலாம். யார் வேணாலும் செய்யலாம். உங்கள் கிச்சனில் கூட நீங்கள் அமர்ந்து செய்யலாம். ஸோ இப்போ நான் வந்து எடுத்துக்காட்டாக ராம்குமார் கிட்ட 2 லட்சம், இந்தியன் பேங்க்கில் வந்து 5 லட்சம் எனக்கு கடன் இருக்குது. நீங்கள் லோனு என்ன மாதிரியான உங்களுக்கு கடன் இருந்தாலும் நீங்கள் அதை எழுதிக்கலாம். எழுதிக்கிட்டு இந்த பொடியை வந்து இதில் கொட்டிடுங்க. இந்த பேப்பரில் கொட்டிட்டு இந்த பேப்பரை மடித்து ஜஸ்ட் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயோ அல்லது ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ நீங்கள் இந்த பேப்பரை மடித்து நீங்கள் வச்சிடணும். இதை எந்த இடத்துல வைக்கிறது அப்படின்னா பூஜை அறையில் வைக்கலாம், கிச்சனில் வைக்கலாம், அல்லது உங்களுடைய பெட்ரூமில் ஏதாவது வார்ட்ரோப் இருக்குதுன்னா நீங்கள் அங்கே வைக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் வைக்கலாம். ஸோ இதை மட்டும் நீங்கள் வச்சிடுங்க. இப்போ நீங்கள் இதை மடித்து வச்சிட்டிங்கன்னா அடுத்த சனிக்கிழமை, இந்த சனிக்கிழமை ஒரு சனி ஹோரையில் நீங்கள் மடித்து வைக்கிறீங்கன்னா அடுத்த சனிக்கிழமை சனி ஹோரையில் இந்த பேப்பரை நீங்கள் கம்ப்ளீட்டாக மேலே வந்து ஒரு சாதாரண கற்பூரம் வச்சு இதை நீங்கள் எரிச்சிடுங்க. எரிச்சிட்டு அந்த சாம்பலை தூக்கி போட்டுடலாம். திரும்ப இதை எரிச்சிட்டு திரும்ப ஒரு புது பேப்பர் இப்படியே இதை மாதிரியே எழுதி இந்த மாதிரி பாட்டிலில் வைக்கணும். ஸோ 3 சனிக்கிழமைகள்லேருந்து 7 சனிக்கிழமைகள் வரை நீங்கள் இதை மாதிரி செய்யலாம். அந்த 7 சனிக்கிழமைக்குள்ளாரே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது தெரியும். அந்த கடன் அடைப்பதற்கான பணம் உங்களிடம் வந்து சேரும். ஸோ இதை வந்து நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப எளிமையானது. வசம்பு அப்படிங்கிறது எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகள்லாம் கிடைக்கும். ஜஸ்ட்டு நீங்கள் அதை வாங்கிட்டு இன்று இரவு 8 to 9 கூட நீங்கள் செய்யலாம். சனிக்கிழமையில தான் இதை ஆரம்பிக்கணும். ஸோ அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. 7 சனிக்கிழமைகளில் வந்து நீங்கள் தொடர்ந்து அதை கணக்கு வச்சுக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. இதை நீங்கள் செய்வது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முயற்சியையும் உங்களுடைய உழைப்பையும் நீங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருங்க. நிச்சயமாக 7 வாரங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும், நல்ல தீர்வு அப்படிங்கிறது கிடைக்கும். இதை தவிர நம்ம சனிக்கிழமைகளில் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான சில வழிபாடுகளை உங்ககிட்ட நான் இப்போ பகிர்ந்துக்கிறேன் கடன் தீருவதற்காக. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனிக்கிழமை நீங்கள் மற்ற நாட்களில் காகத்திற்கு உணவு வைக்க மறந்தாலும் சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் ஒரு சின்ன தட்டுலேயோ அல்லது வாழை இலையிலையோ காகத்திற்குன்னு ஒரு தட்டு வச்சுருக்கோங்க. அதில் வந்து புதிதாக சமைத்த உணவில் நல்ல தயிர் சேர்த்து, அதில் கருப்பு எள் சேர்த்து, காஞ்ச திராட்சை கொஞ்சம் சேர்த்து வையுங்க. பக்கத்திலே குடிப்பதற்கு தண்ணியும் வையுங்க. ஏன்னா சனி பகவானோட அருள் நமக்கு இருந்துச்சுன்னா கடன் சுமையிலிருந்து நம்ம வெளியில் சீக்கிரமாகவே வெளியில் வந்துடலாம். ஏன்னா கடன் ஏற்படுத்துவதற்கு மிக முக்கியமான காரணம் சனி கிரகம், அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் கிரகம், ராகு கேதுவும் இதில் காரணங்களாக இருக்கின்றன. ஆனால் முக்கியமாக சனி பகவானோட அருள் நமக்கு இருந்துச்சுன்னா அந்த கடன் சுமையிலிருந்து நம்ம நிச்சயமாக வெளியில் வந்துடலாங்க. ஸோ இதை நீங்கள் சனிக்கிழமை அவசியம் செய்யுங்க. அடுத்ததாக நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று, நவக்கிரக சந்நிதி இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் சனி பகவானுக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது நல்லது. எள்ளை வந்து மூட்டையாக கட்டி நம்ம அதை எரித்து தீபம் ஏற்றுவது இப்போ வந்து சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து ஜஸ்ட்டு எள்ளிலிருந்து எடுக்கப்படும் நல்லெண்ணெயை விட்டு 2 தீபங்களாவது நீங்கள் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை நவகிரக சந்நிதியில் ஏற்றுவது நல்லது. ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமையில் செய்யும் பொழுது கடன் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குறைந்தது ஒரு 11 வெற்றிலை வைத்து நீங்கள் ஆஞ்சநேயருக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் மாலை கட்டி போடும்பொழுது உங்களுடைய கடன் சுமையானது கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். இதில் உங்களுக்கு எது சௌகரியமோ அதில் ஏதாவது ஒரு வழியவாது நீங்கள் பின்பற்றுங்க. நிச்சயமாக கடன் சுமை அப்படிங்கிறது மிக விரைவில் தீரும். ஸோ இப்போ நம்ம இந்த பதிவில் பார்த்த அந்த வசம்பு பொடியை வச்சு செய்யக்கூடிய அந்த வழிபாட்டையும் முடிஞ்சவங்க இன்றைக்கி ஆரம்பிங்க. இதை மாதிரி சின்ன சின்ன குறிப்புகளை நீங்கள் பின்பற்றுனீங்கன்னா நிச்சயமாக அந்த பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக கீழே வந்து ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும், அதை தட்டி நீங்கள் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங் this video. நன்றி.